நீங்க 3 மாசத்துக்கு ஒருக்கா டீன் வந்து உங்களை சந்திப்பாரு. உங்களுடைய குறைகள் என்ன இருக்கு, கீழே இருக்க ஸ்டாஃப் நர்ஸ் யாரெல்லாம் என்ன உங்களை சொல்றாங்க, இந்த கிரீவன்ஸுக்கு அவங்க நடவடிக்கை எடுக்கும்னு சொல்லியிருக்காரு. மேற்கொண்டு வந்து அந்த திங்கக்கிழமைக்குள்ள அவங்க அந்த விபத்து அந்த பொண்ணுக்கு ரூபா ஏதோ கொடுக்கலன்னா நம்ம போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுப்போம், எஃப்ஐஆர் பண்ணுவாங்க. அது லேபர் கோர்ட்ல நம்ம காம்பன்சேஷன் வாங்கிக்கலாம். அதான் பண்ண முடியும் சட்டப்படி சொல்றது. மேற்கொண்டு உங்களை வந்து எந்த வேலை பணிகளோ ஏதோ இல்லை மற்றபடி அதே மாதிரி உங்களுக்கு ஓய்வு வேற எல்லாம் இல்லைன்னு சொன்னாங்க. அதே மாதிரி பாத்ரூம் வசதி இல்லை, சாப்பிட்டதுக்கு ஒரு இடம் இல்லை, அதெல்லாம் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கிரீவன்ஸ் எல்லாமே இந்த இதுல முடிச்சு தருவோம்னு சொல்லியிருக்காங்க. மேற்கொண்டு எதை இருந்தாலும் நீங்க டீனை எப்பனாலும் சந்திக்கலாம். 3 மாசத்துக்கு ஒருக்கா உங்க எல்லா தொழிலாளர்களையும் அவங்க சந்திப்பாங்க. சரியா? இதுதான் உங்களுடைய போராட்டம் அந்த செல்வி அம்மாவோட இதனால வெற்றி பெற்றிருக்கு. அதனால உங்களுடைய கோரிக்கை இதன் மூலமாக தான் என்ன செஞ்சிருக்கு, வென்றெடுக்கப்பட்டிருக்கு. அதனால இதுக்கு நீங்க எல்லாரும் ஒற்றுமையா இருந்ததுக்கு மிக்க நன்றி.
அதே மாதிரி அந்த அம்மாவுக்கு ஆபரேஷன் பண்ணி வெளியே கொண்டு வந்துட்டாங்க. ரெண்டு ரெண்டு பேரா போய் பார்க்க போங்க, நல்லா இருக்காங்க அந்த மாதிரி தகவல் சொன்னாங்க.
யாருன்னு ரெண்டா
மேல கேட்டோம், சரிங்களா? நாங்க பார்க்கல, அவங்க அங்க இருந்து ஆபரேஷன் தியேட்டருக்கு அடிச்சாங்க, வெளியே கொண்டு வந்தாச்சு. மொத்தமா வர வேண்டாம், ரெண்டு பேரா பார்க்க வாங்கன்னாங்க, போய் பார்த்துக்கலாம்.
ஆமா.
எல்லாருமே உங்களோட பேசிட்டு.